கத்தாரில் UKM பல்கலைக்கழக வளாகம் திறக்கப்படுவதன் மூலம் தேசிய உயர்கல்வியை உலக அரங்கில் உயர்த்த முடியும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்த பல்கலைக்கழகம் மலேசிய பொது கல்வி நிறுவனமாக தேசிய மொழியை முதன்மையாக பயிற்றுவிக்கும் ஊடகமாக தொடங்கியதால் இது மிகவும் குறிப்பிடத்தக்கது என்று அவர் கூறினார். தேசிய மொழியை பயிற்றுவிக்கும் ஊடகமாக ஒரு பொது பல்கலைக்கழகத்தை நிறுவ வலியுறுத்தும் குறிப்பாணையில் கையெழுத்திட்ட நபர்களில் தாமும் ஒருவர் என்பதில் புகழ்பெற்ற நாளில் UKM ஊழியர்களுடன் இருப்பதில் தாம் பெருமைப்படுவதாக தமது முகநூல் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அன்வார் கத்தாரின் தோஹாவில் இந்த வளாகத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். UKM-இன் முன்னோடி நடவடிக்கை மற்ற மலேசிய பொது பல்கலைக்கழகங்களுக்கும் இதை பின்பற்ற வழிவகுக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை காண UKM தலைமை மற்றும் ஊழியர்களுடன் இருக்கும் வாய்ப்பை வழங்கியமைக்கு பிரதமர் தனது நன்றியை தெரிவித்தார். UKM துணைவேந்தர் முகமது எக்வான் டொரிமானுக்கும் அவர் வாழ்த்து தெரிவித்தார். வளர்ச்சி அடைந்து வரும் சொத்துடைமை தொழிலின் ஒழுங்குமுறையை மேம்படுத்த உண்மையான சொத்துடைமை மேம்பாட்டு மசோதாவை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வீடமைப்பு மற்றும் உள்ளூராட்சித்துறை அமைச்சர் ங்காங் கோர்மிங் தெரிவித்துள்ளார். தற்போதைய வீட்டு வசதி மேம்பாட்டு சட்டம் 1966 பல்வகைப்படுத்தப்பட்ட சொத்து துறைக்கு போதுமானதாக இல்லை என்று அவர் கூறினார். இச்சட்டம் குடியிருப்பு சொத்துக்களை மட்டுமே ஒழுங்குபடுத்துகிறது. தொழில்துறை மேலும் மேலும் பன்முகத்தன்மை வாய்ந்ததாக மாறியுள்ளது. சந்தையில் சில்லறை வணிக மற்றும் மருத்துவ பிரிவுகளை அதிகம் பார்க்க முடிகிறது என்று குறிப்பிட்ட அவர், இந்த மசோதா இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட பங்குதாரர்களை தனது அமைச்சு தொடர்ந்து ஈடுபடுத்தும் என்றும் அவர் கூறினார். 2025 இம்மசோதா தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு எங்கள் முக்கிய இலக்கு நகர்ப்புற மறு வடிவமைப்பு சட்டத்தை நிறைவேற்றுவதுதான் என்று அவர் கூறினார். தென் சப்ராங் பிராய் சுங்கை கிச்சில் தோட்டத்தைச் சேர்ந்த 23 இந்திய குடும்பங்களுக்கான வீடமைப்பு திட்டம் குறித்து பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் பிராய் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜ் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று டிபோங் தபால் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன் தெரிவித்தார். தனியார் நில உரிமையாளரிடமிருந்து மீட்டெடுக்கப்பட்ட அந்த 5 ஏக்கர் நிலத்தில் பாதிக்கப்பட்ட 23 குடும்பங்களுக்கு அதே இடத்தில் வீடுகளை நிர்மாணித்து தர பினாங்கு மாநில அரசாங்கம் முடிவெடுத்தது. அதன் பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் தாமதம் ஏற்பட்டு வரும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டி உள்ளதாக அவர் கூறினார். 23 குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அஸ்மன் என்ற தனியார் மேம்பாட்டு நிறுவனம் நியமிக்கப்பட்டிருக்கும் வேளையில் இனியும் காலதாமதம் ஏற்படாமல் இருக்க உடனடி நடவடிக்கையை எடுக்க வேண்டியது அவசியம் என்றும் இத்தோட்ட வீடமைப்பு சிறப்பு நடவடிக்கை குழுவினரை சந்தித்த பிறகு கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரியுமான தியாகராஜ சங்கர நாராயணன் தெரிவித்தார்.
பகாங் சட்டமன்றத்தில் முதன் முறையாக 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் அரசியல்வாதி அல்லாதவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பகாங்கில் தேர்தல் மூலம் 42 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களை தவிர்த்து மேலும் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகின்றனர். கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பரில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தத்தின் மூலம் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 47ஆக உயர்த்தப்பட்டது. இந்த நியமன உறுப்பினர்கள் நடப்பு பதவிக்காலம் முடியும் வரையில் பதவியில் நீடித்து வரலாம். ஆயினும் மந்திரி பசார் அல்லது ஆட்சிக்குழு உறுப்பினர்களாக அவர்கள் பதவி வகிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. பினாங்கில் விசாக தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடத்தப்படும் ஊர்வலத்தில் 10,000 பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு அமைப்புகள் மற்றும் பௌத்த விகாரைகளைச் சேர்ந்த 23 அலங்கார ஊர்திகளும் இதில் பங்கு கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 22ஆம் தேதி மாலை 6:15 மணி அளவில் ஜலான் பர்மாவில் உள்ள மலேசிய பௌத்த சங்கத்திலிருந்து அந்த ஊர்வலம் தொடங்கும். அதனை பினாங்கு முதல்வர் சவுகோன்யோ தொடக்கி வைப்பார் என்று பினாங்கு விசாக தின கொண்டாட்ட குழுவின் தலைவர் Dato doctor Low Hock Han தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து பெய்து வரும் கனத்த மழையினால் பேராக்கின் சுங்கை கம்பார் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. கம்பார் மற்றும் தாப்பா பகுதிகளில் அடைமழை பெய்து வருகிறது. இதனால் அந்த ஆற்றில் தண்ணீர் மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜலான் தாப்பா கேமரன் மலை சாலை மருங்கில் உள்ள லாத்தா இஸ்கண்டார் நீர்வீழ்ச்சி, பத்தாங் பாடாங் மாவட்டத்தில் உள்ள லாத்தா கிஞ்சாங் நீர்வீழ்ச்சி ஆகியவற்றிலும் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வடக்கு தெற்கு விரைவு சாலையில் இரு லாரிகள் மோதிய விபத்தில் லாரி ஓட்டுநர் ஒருவர் பலியானார். நேற்று செவ்வாய்க்கிழமை காலை 10:19 மணி அளவில் தங்களுக்கு அவசர அழைப்பு வந்ததாக தங்காக் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தலைவர் ரஃபியா அசீஸ் தெரிவித்தார். தங்காக் மற்றும் புக்கிட் கம்பீர் தீயணைப்பு நிலையங்களிலிருந்து 21 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார். இதனை அடுத்து லாரியின் 53 வயதான ஓட்டுநர் சுகாதார அமைச்சின் மருத்துவ அதிகாரியால் இறந்ததை உறுதிப்படுத்தப்பட்டதாக ரஃபியா ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மற்றொரு லாரியின் ஓட்டுநர் 57 வயதானவர் வாகனத்திலிருந்து ஊர்ந்து வெளியே வந்ததாகவும் அவருக்கு மருத்துவ குழு சிகிச்சை அளித்ததாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் அவர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.